வணக்கம் நண்பர்களே. TNPSC குரூப் 1 முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உக்திகள் பற்றி பேசும் தொடரின் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து இந்த ஆண்டு துணை ஆட்சியருக்கான பணி நியமன ஆணையை பெற்ற தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சௌமியா குமார் பேசுகிறார். TNPSC குரூப் 2 தேர்விலும் அவர் மாநில அளவில் நான்காவது இடத்தை பிடித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC குரூப் 1 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 617. TNPSC குரூப் 2 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 200.75. இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 முதன்மை தேர்வில் Social Issues, அதாவது சமூக பிரச்சனைகள் பாடத்திற்கான உக்திகள் பற்றி பேசுகிறார். வாருங்கள் கேட்போம்.
ஹிஸ்ட்ரிக்கு அப்புறம் ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நம்ம வந்து ப்ரையராகவே அதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு போகிற ஒரு சப்ஜெக்ட்னா வந்து Social Issues. Social Issues வந்து எந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட்னா நம்ம வந்து ஸ்டாட்டிக்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்லேயும் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த மாதிரி ப்ரையராகவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய்க்கலாம் Social Issues. அண்ட் சோஷியல் இஷ்யூஸோட ஸ்ட்ரக்சரிங் நான் வந்து எப்படி கொடுப்பேன்னா, இப்போ ஹிஸ்ட்ரியில் வந்து இன்ட்ரடக்ஷன் என்ன கொடுப்போம், இப்போ இது வந்து இந்த ஈவெண்ட் வந்து இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆச்சு, இவங்க ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னு கொடுப்போம். ஆனால் இப்போ சோஷியல் இஷ்யூஸ் வந்து நான் எப்படி கொடுப்பேன்னா, இன்ட்ரடக்ஷன் வந்து நான் வந்து டெஃபினேஷன்ஸ் வந்து கொடுப்பேன் எப்பவுமே சோஷியல் இஷ்யூஸ்க்கு. அந்த சிலபஸ்ல இருக்க எல்லா வேர்ட்ஸ்க்குமே வந்து நீங்கள் டெஃபினேஷன் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன்னா என்ன, சைல்ட் லேபர்னா என்ன, சைல்டு அபியூஸ்னா என்ன, செக்ஷுவல் அசால்ட்னா என்ன, இந்த மாதிரி ஒன்னொன்றுத்துக்கும் டெஃபினேஷன்ஸ் எல்லாமே தெளிவாக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எப்படி இன்ட்ரடக்ஷன் கொடுப்பேன்னா, இப்போ சைல்ட் லேபர்னு எடுத்துக்கிட்டோம்னா சும்மா ஜென்ரலாக சைல்ட் லேபர்னு டிஃபைன் பண்ணாமல் இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் சைல்ட் லேபரை எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க, இப்போ இல்லை பாவர்ட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேர்ல்டு பேங்க் வந்து பாவர்ட்டி எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க, பாப்புலேஷன் பற்றி எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆர்கனைசேஷன் பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த அதுக்கு லிங்க்டான ஆர்கனைசேஷன் வச்சு நம்ம வந்து அந்த இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிட்டா ஒரு வேலிடான இன்ட்ரடக்ஷனாக இருக்கும். அண்ட் அதை தாண்டி இப்போ சோஷியல் இஷ்யூஸ்க்குலாம் பாக்ஸ் கண்டென்ட் நம்ம என்னவா கொடுக்கலாம்னா ஃபுல் டேட்டா தான். கரண்ட்டாக இப்போ சென்சஸ் டேட்டா வந்து நீங்கள் சோஷியல் இஷ்யூஸ்ல எல்லாத்துக்குமே சென்சஸ் டேட்டா எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் கரண்ட்லி என்னென்ன டேட்டா இருக்குது, என்னென்ன ஆர்கனைசேஷன் என்ன, இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து சைல்டு அபியூஸ்க்கே வந்து ஏதாச்சும் டேட்டா இருக்கும். இப்போ NCRB வந்து இந்தியாவில் இவ்வளோ ரைஸ் ஆயிருக்கு சைல்டு லேபர், ஒரு தமிழ்நாடுல இவ்வளோ ரைஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய டேட்டா கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் முன்னாடியே அந்த ஒரு ஒரு டாப்பிக்கும் ஒரு ஒரு ஆர்கனைசேஷனோ இல்லை ஒரு சர்வேவோ டேட்டா கொடுக்குறது எல்லாத்தையுமே ப்ரையராகவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நோட்ஸ் எடுக்கிறது நம்ம எப்படி இப்போ எடுக்கணும்னா சோஷியல் இஷ்யூஸ்க்கு இப்போ பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு இருக்குன்னா ஸ்டாட்டிக்காகவும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும், கரண்டாகவும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டாட்டிக்காக இதில் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னா, இப்போ பாப்புலேஷனோட அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன, எக்ஸ்ப்ளோட் ஆச்சுன்னா என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அண்ட் இதுலேயே வந்து டெமோகிராஃபிக் டிவிடெண்ட்டும் கவர் ஆகிடும். அப்போ டெமோகிராஃபிக் டிவிடெண்ட்னால இந்தியாவுக்கு என்னென்ன சிக்னிஃபிகன்ஸ் இருக்குது, இதுக்கு என்னென்ன நம்ம வந்து இனிஷியேட்டிவ்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க, பாப்புலேஷன் கண்ட்ரோலுக்கு இந்தியா லெவலில் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ், 5 இயர் பிளான்லேருந்து கடைசியாக என்ன ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்களோ அது வரைக்கும் நீங்கள் வந்து ஆர்டரில் எழுதி வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த இது வந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து மார்டாலிட்டி, மைக்ரேஷன், பாவர்ட்டி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இது எல்லாத்துக்குமே அதே மாதிரி தான். இப்போ மைக்ரேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மைக்ரேஷனில் ஸ்டாட்டிக்காக எப்படி கவர் பண்ண முடியும்? டைப்ஸ் ஆஃப் மைக்ரேஷன் இருக்கும். ஒன்றா இன் மைக்ரேஷன் இருக்கும், இல்லை out migration, rural to urban, urban to rural, inter state, inter country, இந்த மாதிரி நிறைய மைக்ரேஷன் இருக்கும். இது எல்லாத்தையுமே டைப்ஸ் எல்லாமே கவர் பண்ணிட்டு மைக்ரேஷன்னால என்னென்ன பிரச்சனை இருக்குது, மைக்ரேஷனுக்கு இந்தியா என்னென்ன இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க, தமிழ்நாடு ஸ்பெசிஃபிக்காக நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்க, இது எல்லாமே இதில் கவர் ஆகிடும். அண்ட் இதுக்கு இதை தாண்டி வந்து இப்போ பாவர்ட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னாலுமே பாவர்ட்டிலுமே டைப்ஸ் ஆஃப் பாவர்ட்டி ஸ்டாட்டிக்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். பாவர்ட்டி தாண்டி இப்போ பாவர்ட்டியில் கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் என்ன கொண்டு வர முடியும்னா, இப்போ நித்தி ஆயோக் வந்து மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாடு என்ன ஸ்கோர் வச்சிருக்காங்க, இந்தியா என்ன ஸ்கோர் வச்சிருக்காங்க, இத்தனை வருஷத்துலேருந்து இத்தனை வருஷம் 2015 to இவ்வளோ இந்த வருஷம் வரைக்கும் இவ்வளோ பாவர்ட்டி வந்து நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு டேட்டாவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டேட்டால நீங்கள் பாவர்ட்டிக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா, ஆர் இப்போ பாவர்ட்டி எஸ்டிமேஷன் கமிட்டி, பாவர்ட்டி வந்து எப்படி எஸ்டிமேட் பண்ணுறாங்க, அதுக்கு வந்து நிறைய கமிட்டிஸ் இருக்கும், அதெல்லாம் ஸ்டாட்டிக்ல வந்துடும். கரண்ட் அஃபேர்ஸ்ல என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் பாவர்ட்டி ரிமூவ் பண்ணுறதுக்கு தமிழ்நாடு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்க, இந்தியா என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்க, தனித்தனியாக நீங்கள் பிரித்து இதில் வந்து எழுதி வச்சுக்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து இப்போ சைல்ட் லேபர், சைல்டு அபியூஸ் இருக்குது. அடுத்து வந்து சைல்ட் லேபர், சைல்டு அபியூஸ். இப்போ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ சோஷியல் இஷ்யூஸில் வந்து நீங்கள் வந்து எப்படி பிரித்து வச்சுக்கணும்னா, விமன், சில்ட்ரன், வல்னரபிள் செக்ஷன்ஸ்னு பிரித்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வல்னரபிள் செக்ஷன்ஸில் யார் யார் கவர் ஆவாங்கன்னா வந்து ஃபுல்லாக ட்ரைப்ஸ் கவர் ஆவாங்க, ஓல்டேஜ் பீப்புள் கவர் ஆவாங்க, டிசபிள் பீப்புள் கவர் ஆவாங்க, ட்ரான்ஸ், LGBTQ, migrants, இவங்க எல்லாருமே வந்து வல்னரபிள் செக்ஷன்ஸில் வந்துருவாங்க. இவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இந்தியா லெவலில் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ், தமிழ்நாடு லெவலில் என்னென்ன இனிஷியேட்டிவ்னு சொல்லிட்டு தனித்தனியாக எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் விமன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா விமன்லேயே அஞ்சாறாக பிரிஞ்சிரும். விமனோட ஹெல்த்துக்கு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் வந்து இந்தியா கொண்டு வந்திருக்காங்க, தமிழ்நாடு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ஹெல்த்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே அந்த சைல்டு பர்த்லேருந்து அவங்க மெட்டர்னிட்டிலேருந்து சைல்டு பர்த் ஆகிற வரைக்கும் என்னென்ன இருக்குது. இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ ஜனனி சுரக்ஷா யோஜனா, சிசு சுரக்ஷா யோஜனா வந்து தமிழ்நாடுல வந்து Muthulakshmi Reddy maternity benefit scheme வந்து மெட்டர்னலுக்கு வரும், நியூட்ரிஷன் கிட் ஸ்கீம் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து தனித்தனியாக நீங்கள் ஹெல்த்துக்கு தனியாக பிரிச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் எஜுகேஷனுக்கு, விமன் எஜுகேஷனுக்கு இந்தியாவில் என்னென்ன இருக்குது, தமிழ்நாடுல என்னென்ன இருக்குது, ஹெல்த்து, எஜுகேஷன், விமன் எம்பவர்மெண்ட்டுக்கு என்னென்ன இருக்குது, இல்லை எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு என்னென்ன இருக்குது. விமன் எம்ப்ளாய்மெண்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு தனியாக கொடுத்துருப்பாங்க, ஸ்டார்ட் அப்ஸ்க்கு தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்னொன்றுத்துக்கும் விமன் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு வந்துக்கோங்க. அதே மாதிரி சைல்டுக்கும், சைல்டோட ஹெல்த்துக்கு என்னென்ன இருக்குது, சைல்டோட எஜுகேஷனுக்கு என்னென்ன இருக்குது, சைல்டோட நியூட்ரிஷன் என்ன இருக்குது, அண்ட் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ப்ரொடெக்ஷனுக்கு என்னென்ன இருக்குது. இப்போ ப்ரொடெக்ஷன்னா செக்ஷுவல் அசால்ட்லேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் இப்போ செக்ஷுவல் ப்ரிவென்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய ஆக்ட் எல்லாம் அதுலேயே வந்துடும். இப்போ போஷ் ஆக்டாக இருக்கட்டும், இல்லை டௌரி ப்ராஹிபிஷன் ஆக்டாக இருக்கட்டும்னா அவங்க அதை ஸ்டாட்டிக்காக கேட்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த ஆக்டோட ஃபீச்சர்ஸ் எழுதுங்கன்னு கூட கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ போஷ் ஆக்ட்னு கேட்டாங்கன்னா ஒரு 10 மார்க் எழுதுற அளவுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். விமனோட செக்ஷுவலி ப்ரிவென்ஷனுக்கு என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ்னு கேட்டாலும் நீங்கள் எழுதுறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஒன்று ஒன்றும் பிரித்து பிரித்து ஓல்டேஜ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவில் என்னென்ன இருக்குது, தமிழ்நாட்டில் என்ன இருக்குது, ட்ரைப்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்சிக்கு என்னென்ன இருக்குது, எஸ்டிக்கு என்னென்ன இருக்குது, இது ரெண்டுமே இந்தியா லெவலில் என்னென்ன இருக்குது, தமிழ்நாடு லெவலில் என்னென்ன இருக்குன்னு வந்து தனித்தனியாக நீங்கள் வந்து பிரித்து எழுதிக்கோங்க. அதே மாதிரி ஒன்னொன்றுத்துக்குமே நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிட்டீங்கனாலே வந்து இது ஓரளவுக்கு வந்து இப்போ டிரான்ஸ்ஜெண்டர்லாம் நம்ம வந்து பாலிசியுமே வச்சிருப்போம்.
ஆக்ட் இருக்குது, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்க்கு வந்து ஆக்ட் இருக்குது, தனியாக வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டே செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஒன்று ஒன்றும் நீங்கள் வந்து தமிழ்நாடு என்னென்னலாம் இனிஷியேட்டிவ்ஸ் உங்களுக்கு எடுத்திருக்காங்களோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா, இங்கே செக்ரிகேட்டடாக வச்சுட்டிங்கன்னா அவங்க கேட்குறப்ப உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அண்ட் அதை தாண்டி வந்து விமன், சில்ட்ரன் இவங்களெல்லாம் தாண்டி சோஷியல் இஷ்யூஸில் வந்து என்ன இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னா வந்து சானிடேஷன் இருக்குது. இப்போ சானிடேஷன் எடுத்துக்கிறப்ப அதே தான் rural sanitation, urban sanitation. Rural சானிடேஷனுக்கு என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அர்பனில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இப்போ ஸ்லம்ஸ் அதெல்லாம் இருக்கும். அண்ட் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, இந்தியா லெவலில் என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது, அதே தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா அதுவும் பிரித்து பிரித்து நீங்கள் இதுக்கும் ஸ்கீம்ஸ். சோஷியல் இஷ்யூஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்கீம்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வேல்யூ அடிஷனாக இருக்கும். ஒன்றுத்துக்கும் நீங்கள் 10 10 ஸ்கீம்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க ஒரு ஒரு டாப்பிக்குமே. அண்ட் அதுக்கான டேட்டா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதை தாண்டி வந்து இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா வந்து அர்பனைசேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அர்பனைசேஷனும் அதே தான். அர்பனைசேஷனோட இப்போ புக்கில் ஸ்டாட்டிக் ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்துட்டு அதை தாண்டி வந்து அர்பனைசேஷனுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க இது வரைக்கும். அண்ட் இப்போ வைலன்ஸு இந்த மாதிரி இருக்கிறதுக்குலாம் வந்து டெரரிசம், வைலன்ஸ் இதுக்கெல்லாம் வந்து காசஸ் தான். நீங்கள் சோஷியல் இஷ்யூஸ்ல இப்போ ஒரு இஷ்யூ இருக்குன்னா அதுக்கான காஸ் கேட்பாங்க, ஏன் அது நடக்குது, இதுக்கு என்ன சொல்யூஷன், இதுதான் உங்களோட ஸ்ட்ரக்சராகவே இருக்கும். இப்போ வைலன்ஸ்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வைலன்ஸ் இருக்கும், ரிலீஜியஸ் வைலன்ஸ் இருக்கும், இல்லை கம்யூனல் வைலன்ஸ் இருக்கும். இதுக்கு வந்து என்னென்ன வந்து காசஸ்மே நீங்கள் எப்படி பிரிச்சு எழுதிக்கணும்னா சோஷியல் காசஸ் என்னென்ன, எக்கனாமிக் காசஸ் என்னென்ன, பொலிட்டிக்கல் காசஸ் இருக்கா, இல்லை ஹிஸ்டாரிக்கல் காசஸ் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே காசஸும் நீங்கள் வந்து இன்னொரு 360 டிகிரி ஆங்கிள் கவர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே அவங்க என்ன கேட்டாலும் உங்களால் வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அண்ட் அதை தாண்டி வந்து இவங்க என்ன கொடுத்துருக்காங்க, மைனாரிட்டிஸ், ஹியூமன் ரைட்ஸ் இஷ்யூஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மைனாரிட்டிஸ்லேயே நீங்கள் வந்து பிரிச்சு எழுதிக்கணும். ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ்க்கு என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, என்னென்ன சொல்யூஷன், லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ்க்கு என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது, என்னென்ன சொல்யூஷன். இப்போ இதுக்கு டேட்டா என்ன கொடுக்கலாம்னா மைனாரிட்டிஸ்ல என்னென்ன ரிலீஜன் வந்து இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜ் இந்தியாவில் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் ஹிந்துஸ் இருக்காங்க, முஸ்லிம்ஸ் இருக்காங்க, இவங்கெல்லாம் மைனாரிட்டிஸாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட பர்சன்டேஜ் வேணால் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். அதே மாதிரி லிங்குவிஸ்டிக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து இப்போது education, health, health care problems இதெல்லாம் இருக்குது. இப்போ எஜுகேஷனை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் எல்லா லெவலையும் கவர் பண்ணிக்கணும். விமன் எஜுகேஷனுக்கு என்னென்ன இருக்குது, அடல்ட் எஜுகேஷனுக்கு என்ன, அடல்ட் எஜுகேஷன் ஒரு தனி டாபிக், அடல்ட் எஜுகேஷனுக்கு என்னென்ன இருக்குது, சில்ட்ரனோட எஜுகேஷனுக்கு என்னென்ன இருக்குது, இது எல்லாமே வந்து India level, Tamil Nadu level, digital லெவலில் என்னென்ன எஜுகேஷனுக்கு இருக்குது. டிஜிட்டல் லெவலில் இப்போ ஹெல்த்னு எடுத்துக்கிட்டோம்னா டிஜிட்டல் ஹெல்த்துக்கு தனியாக இனிஷியேட்டிவ்ஸ் எழுதிக்கோங்க, அண்ட் டிஜிட்டல் எஜுகேஷனுக்கு தனியாக இனிஷியேட்டிவ்ஸ் எழுதிக்கோங்க. இப்போ ஹெல்த் கேர் ப்ராப்ளம்ஸ் அண்ட் பாலிசிஸ் இருக்குன்னா ஹெல்த் கேர் நீங்கள் வந்து மூணாக பிரிச்சுக்கணும், பிரைமரி, செகண்டரி, டெர்ஷரி. இது மூணு லெவல்லையும் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இதுக்கு என்னென்ன சொல்யூஷன். இதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு டாப்பிக்குமே எடுத்துகிட்டு வந்துருங்க. TNHSP, TNHSRPன்னு ரெண்டு வெப்சைட் இருக்கும். அதில் போனீங்கனாலே தமிழ்நாடுல என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது முதற்கொண்டு அது ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. அண்ட் டிசீசஸ்மே இவங்க வந்து தனியாக கேட்க சான்ஸ் இருக்குது. இப்போ நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு கேட்டிருக்காங்கன்னா அதுக்கு தமிழ்நாடு என்ன இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ மக்களை தேடி மருத்துவம்னா நான் கம்யூனிகபிள் டிசீஸ்க்கு வந்து ரொம்ப மேஜர் ஃபோக்கஸ் போட்டிருப்பாங்க. அந்த HSRP அதுக்கு தான் மெயினாக கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதை அந்த மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்று பிரித்து பிரித்து எழுதுனீங்கனாலே ஓரளவுக்கு நம்ம வந்து இது வந்து சோஷியல் இஷ்யூஸ் வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து என்ஜிஓஸ்லாம் இருக்குன்னா எல்லாத்துக்குமே என்ஜிஓஸ், சைல்டுக்கு என்னென்ன என்ஜிஓஸ் இருக்குது, விமனுக்கு என்னென்ன என்ஜிஓஸ் இருக்குது, இப்போ டிரான்ஸ்ஜெண்டருக்கு என்னென்ன என்ஜிஓஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு 5 5 என்ஜிஓஸ் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். இதை தாண்டி சோஷியல் இஷ்யூஸில் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து நோட்ஸ் மேக் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே ஸ்கீம்ஸ் தான், ஸ்கீம்ஸ் அண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் இயரோட. நீங்கள் இயர் எழுதுறப்போ எங்கே நம்பர்ஸ் எழுதினாலும் ஒன்றா அண்டர்லைன் பண்ணி காமிங்க, இல்லைனா பாக்ஸ் போட்டு காமிங்க. உங்களோட ஆல்ஃபபெட்ஸ்க்கும் உங்களோட நம்பர்ஸ்க்கும் வந்து டிஃப்ரென்ஷியேஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். நீங்கள் அந்த இடத்துல நம்பர் எழுதிருக்கீங்கன்னா உங்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்போ வந்து டிஸ்டிங்டாக நீங்கள் வந்து எழுதுறதை காமிங்க. இதே தான் நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாலே சோஷியல் இஷ்யூஸ் ஓரளவுக்கு வந்து நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ இவங்க கொஷின்ஸ் நம்ம லாஸ்ட் டைம் எங்களுக்கு கேட்ட கொஷின்ஸ் நம்ம பார்த்தோம்னா, இன்னொன்று வந்து TNPSC யில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து சப்ஜெக்ட்ஸ் வந்து சம்டைம்ஸ் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. இப்போ வந்து சோஷியல் இஷ்யூஸில் 73rd constitution amendment பற்றி கேட்டிருந்தாங்க. லாஸ்ட் டைம் ஹிஸ்ட்ரியில் வந்து என்விரான்மெண்ட் கொஸ்டின் ஏதோ வந்திருந்தது. அந்த மாதிரி கேட்குறாங்க. பட் அது எதுவுமே நம்ம அட்டன் பண்ண முடியாத மாதிரி கேட்க மாட்டாங்க. ரொம்ப ஃபெமிலியரான இருக்க டாபிக்ஸ் தான் கேட்குறாங்க. இதில் வந்து இப்போ நீங்கள் அதே தான், இதில் அந்த 5 கொஷின்ஸில் வந்து 4 கொஷின் நம்ம அட்டன் பண்ண போகிறோம். அதில் ஒரு கொஷின் கண்டிப்பாக யாராலும் அட்டன் பண்ண முடியாது, அதை நம்ம வந்து சாய்ஸில் விட தான் போகிறோம். மிச்சம் இருக்க எல்லா கொஷின்ஸுமே நம்ம பார்த்தோம்னா நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து இவங்க கேட்டிருக்கிறதுல வந்து 73rd constitution amendment கேட்டிருக்காங்க, சைல்டு அபியூஸ் பற்றி கேட்டிருக்காங்க. இப்போ அபியூஸில் வந்து எஃபெக்ட் ஆஃப் சைல்டு அபியூஸ் கேட்டிருக்காங்க. அது ஸ்டாட்டிக் போர்ஷன். அதுக்கு என்ன சஜஷன்ஸ் கொடுக்கலாம்னா அதுக்கு வந்து என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இனிஷியேட்டிவ்ஸ் வந்து ரீசெண்டாக எடுத்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து ரீசெண்டாக வந்து சைல்டு பார்னோகிராஃபிக்கெல்லாம் வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க, சிசிஎம்னு சொல்லிட்டு ஒன்று வந்திருக்கும், CSEAMன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா இதில் வந்து ஒரு வேல்யூ அடிஷன். அப்போ வந்து கரண்ட்டாக என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, இதுக்கான டேட்டா வந்து இதுக்கு கொடுத்துக்கலாம் நம்ம. இதில் கொஞ்சம் கஷ்டமான இது என்னன்னா globalisation with respect to RTE கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து லைட்டாக நம்ம லிங்க் பண்ணி ஒரு ஆவரேஜாக ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்தோம்னாலே நம்ம வந்து இந்த கொஷின்ஸ்க்கு வந்து நமக்கு ஆவரேஜ் மார்க்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஆனால் நம்ம சைல்டு அபியூஸில் மிஸ் பண்ணிடக்கூடாது, 73rd அமெண்ட்மெண்ட்லையும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அந்த ரெண்டு கொஷின்ஸில் நம்ம மேக்ஸிமம் மார்க் வாங்கினா தான் இந்த கொஷனில் நம்ம வந்து நம்ம எழுதுறது வந்து டேலி ஆகும். அண்ட் அதை தாண்டி வந்து ப்ரீநாட்டல் அண்ட் போஸ்ட்நாட்டல் ஹெல்த்தில் வந்து நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணணும், முன்னாடியும் கவர் பண்ணணும், சைல்டு பர்த்துக்கு அப்புறமும் கவர் பண்ண போகிறோம். இப்போ அது அந்த ஸ்கீம்ஸ்லாம் எழுதணும்னாலே இதுக்கு வந்து நமக்கு வந்து மார்க் வந்து நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் அதை தாண்டி வந்து ப்ராப்ளம்ஸ் ஆஃப் மைனாரிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. இதே தான் எல்லாத்துக்குமே என்ன ப்ராப்ளம்ஸ், அதுக்கான சொல்யூஷன் என்னென்ன. இதுலேயே அவங்களுக்கு என்னென்ன இப்போ ரிலீஜியஸ் மைனாரிட்டிக்கு என்னென்ன ப்ராப்ளம், லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிக்கு என்னென்ன ப்ராப்ளம், இதுக்கு என்னென்ன சொல்யூஷன்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம்னு ஸ்கீம்ஸில் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒன்னொன்றுத்துக்குமே வந்து இந்த ஒரு கொஷனை தாண்டி மிச்சம் இருக்கிற கொஷனில் ஈஸியாக இருக்க கொஷின்ஸில் மேக்ஸிமம் மார்க் நம்ம வாங்கணும்னாலே எல்லா சப்ஜெக்ட்டுமே நமக்கு வந்து டேலி ஆகிடும். நம்ம மிஸ் பண்ணுற மார்க் வந்து அந்த ஃபெமிலியரான கொஷின்ஸில் வாங்குற மேக்ஸிமம் மார்க்கில் டேலி ஆகிடும். அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நான் எப்பவுமே ஃபாலோ பண்ணேன். ஸோ அது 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 வந்தாலே ஸ்கோர்ஸ் ஓரளவுக்கு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் 15 மார்க்குமே அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. Social welfare schemes of Tamil Nadu கேட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணுறப்பவே வந்து அழகாக பிரித்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா அங்கே போய் நமக்கு வந்து ஈஸியாக எழுதிக்கலாம். இதுலேயும் 73rd amendment கேட்டிருக்காங்க. அண்ட் நீங்கள் எது ப்ரிப்பேர் பண்ணாலும் அர்பன் ரூரல் வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இப்போ அன்எம்ப்ளாய்மெண்ட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அர்பனில் எப்படி இருக்குது, ரூரல் எப்படி இருக்குது, பாவர்ட்டினா அர்பனில் எப்படி இருக்குது, ரூரல் எப்படி இருக்குது. இப்போ ஸ்டார்ட் அப்ஸ் வந்து அவங்க வந்து ரூரல் ஸ்டார்ட் அப்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஒரு இதுக்குமே அந்த மாதிரி பிரித்து ப்ரிப்பேர் பண்ண முடிஞ்சால் நீங்கள் வந்து பிரிச்சுக்கோங்க. Urban, rural, male, female, centre, state, இந்த மாதிரி பிரித்து ஒன்று ஒன்றுத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே நம்ம இதளவுக்கு வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த ரூட் காசஸ் ஆஃப் வைலன்ஸ் கேட்டிருக்காங்க. இதே தான் காசஸ் ஆஃப் வைலன்ஸ்ல எல்லா காசஸும் நம்ம எழுதிக்கலாம்.
Social, economical, political, historical and அதை தாண்டி வந்து அதுக்கு என்ன சஜஷன்ஸ்னா என்னென்ன இனிஷியேட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தாலே வந்து ஓரளவுக்கு நம்ம சோஷியல் இஷ்யூஸ் வந்து நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம். ஸ்கீம்ஸ் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சோஷியல் இஷ்யூஸில் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வந்து வேல்யூ அடிஷன் இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் டேட்டா சர்வேஸ் எல்லாத்தையுமே வந்து அழகாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. மற்றபடி நம்ம வந்து இதை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.